ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு என்ன ரீசன்னா எனக்கு பொடுகு இருக்குது. ரொம்ப வருஷமாக தாங்க முடியாத அளவுக்கு பொடுகு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஹேர் ஃபாலுக்கு இந்த டேண்ட்ரஃப் அப்படின்னு சொல்கிறது ஒரு முக்கியமான ரீசன். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது நமக்கு ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருந்தாலோ, இன்றைய காலகட்டத்தில் தைராய்டு இஷ்யூஸ், ஸோ தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தைராய்டு இஷ்யூஸ் இருக்கும்போதோ பிளட்டில் நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளாலும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் தலைமுடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை இருக்குது. இப்போ இந்த டேண்ட்ரஃபோடு சேர்ந்து இந்த பிரச்சனையும் நமக்கு இருக்குன்னா எப்படி நம்ம சரி செய்து இந்த தலைமுடி உதிர்தலை நம்ம சரி செய்ய முடியும்? டேண்ட்ரஃப் இருந்தால் என்னென்னவோ நான் ட்ரை பண்ணிட்டேங்க. ஸோ இதற்கான ஸ்பெஷலாக ஷாம்பூஸ் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஆயில் எல்லாம் யூஸ் பண்ணிட்டேன், ட்ரீட்மெண்ட் தெரப்பீஸ் ஏதோ ஏதோ பண்ணிட்டேன். கொஞ்ச நாள் நார்மலாக இருக்குது, திரும்பவும் 1 மந்த் கழிச்சு டேண்ட்ரஃப் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ஹேர் ரூட்லேருந்தே வர மாதிரியே இருக்குங்க. இது எந்த வயதிலும் நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இந்த மெனோபாஸ்க்கு அப்புறம் பார்த்தோம்னா பெண்களுக்கு ஒரு 45 வயதை கடந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறையவே ஹேர் ஃபால் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு அனிமியா, அது ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னென்சி டைமில், அதுவும் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் சைல்ட் பர்த்துக்கு அப்புறம் ஃபீடிங் மதர்ஸ் நிறைய பேருக்கு இந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கும். இதனுடைய இந்த கோடை காலத்திலோ அதிகமான குளிர்காலங்கள்லையோ பார்த்தோம்னா தலையில் இந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்கும். இதை எப்படி சரி செய்யலாம்? ரொம்ப எளிமையாக நம்ம வந்து இந்த ஸ்பெஷல் ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும், ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஹெர்பல் ரெமிடிஸை வந்து ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். ஸோ தலைமுடி வந்து ரொம்ப உதிர்ந்துட்டுருக்கு, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கு இந்த வழிமுறைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். மறிக்கொழுந்து இலைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இடங்கள்ல வந்து பூக்கடைகள்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த மறிக்கொழுந்து இலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் தலைமுடியோட வளர்ச்சிக்கு. நிறைய குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா தலையில் பேன் பிரச்சனை இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து இது எப்படி தான் சரி செய்யுது, இதுக்கான மெடிசன்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குங்க. சிலருக்கெல்லாம் பார்த்துருப்போம் அது அலர்ஜி ஆகிட்டு ரெட்னஸ், கண்களில் வந்து ரெட்னஸ் வர்றது, தடிப்பு தடிப்பாக வர்றது, காதுகள் எல்லாம் வீங்கி போகிற மாதிரியும் ஒரு சிலருக்கு அலர்ஜி இருக்கும். அப்போ நேச்சுரலாக எப்படி இந்த பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லையிலேருந்து நம்ம விடுபடலாம்னா நம்ம மறிக்கொழுந்து இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். இது எப்படி நம்ம ரெடி பண்ணோம்னா இந்த ஹேர் பேக் வந்து வாரம் 2 முறை, ஸ்டார்டிங்கில் வந்து 2 முறை பயன்படுத்தும் பொழுது ஒரு 3 வாரங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுதே நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரி, இதை எப்படி செய்யலாம், என்னென்ன பயன்படுத்தலாம்ன்றதை நம்ம பார்க்கலாம். மறிக்கொழுந்து இலைகள் நமக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். இதனோட வேப்ப இலைகள், இதனோட ஒரு 2 அல்லது 3 சின்ன வெங்காயம், ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து இந்த 3 பொருளையும் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து தலையில் அப்ளை பண்ணிடணும். ஸோ தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour கழித்து நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி வாரம் 2 முறை நம்ம பயன்படுத்தும் பொழுது தலைமுடி உதிர்தல் பிரச்சனையோ பொடுகு பிரச்சனையோ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். இதே மறிக்கொழுந்து இலைகளை நம்ம என்ன பண்ணணும்னா தைலமாகும். டெய்லி வந்து எனக்கு இந்த ஹேர் பேக்லாம் போட முடியல, ஏதோ ஆயில் இருந்தால் அதை அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, இதே மறிக்கொழுந்து இலைகளை நம்ம என்ன பண்ணணும்னா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுட்டு இதனோட கொஞ்சம் மிளகு. இந்த மிளகு எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, வேப்ப எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஒரு 20-30 ml அளவுக்கு வேப்ப எண்ணெய் எடுத்துட்டு இதில் இந்த மிளகு தேவையான அளவு போட்டு ஊற வச்சணும். ஒரு 4-5 நாள் இந்த வேப்ப எண்ணெயிலேயே அந்த மிளகு நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஏற்கனவே நம்ம வந்து மறிக்கொழுந்து இலைகள் வச்சுருக்கோம். இதனோட வேப்ப எண்ணெயில் ஊற வைத்த மிளகு அரைச்சி இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட கொஞ்சமாக கற்றாழை சாறு, கற்றாழை வந்து மிக்சியில் அரைச்சி அந்த ஜெல் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக மருதாணி இலைகளும் இதனோட சேர்த்துக்கணும். இது எல்லாமே சேர்த்து நம்ம எண்ணெயோட நல்லெண்ணெயை விட்டு நல்லா காய்ச்சி நம்ம எடுக்கும்பொழுது அந்த எண்ணெய் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு நம்ம மருதாணி கற்றாழையும் சேர்த்துருக்குறோம். அதே மாதிரி ஃபங்கஸ் பூஞ்சை தொற்று குறையிறதுக்கு இதில் வேப்ப எண்ணெயில் ஊற வைத்த மிளகு மறிக்கொழுந்து இதுவும் நம்ம சேர்த்துருக்குறோம். நிறைய பேருக்கு ரவுண்ட் ரவுண்டாக ஹேர் ஃபால் இருக்கும். தலையில் வந்து பார்த்தோம்னா அலோபேஷியா ஏரேட்டா அப்படின்ற கண்டிஷன் இருக்கும், புழுவெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேல் பேட்டர்ன் பால்னஸ், முன்னேற்றியில் வழுக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணும்பொழுதும் பொடுகு பிரச்சனை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். டேண்ட்ரஃப் இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்தோம்னா முகத்தில் சின்ன சின்னதாக பிம்பிள்ஸ் இருக்கும். ஸோ முகப்பரு பிரச்சனை இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த ஆயிலை நம்ம முகத்திலும் நம்ம தடவிட்டு வரும்பொழுது அதிகமான முகப்பரு பிரச்சனை இருக்கிறது. உடல்லையுமே நிறைய பேருக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும், பூஞ்சை தொற்று அப்படின்னு சொல்லுவோம், ரிங் வார்ம் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். இதற்குமே இந்த ஆயிலை வெளிப்பிரயோகமாக எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பூஞ்சை தொற்று மறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரொம்ப டேண்ட்ரஃப் இருக்குது, அதாவது ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் டேண்ட்ரஃபும் அதிகமாக இருக்கும். ஸோ வெயிலில் நிறைய வெளியில் போயிட்டு வரோம், இல்லை அதிகமான வியர்வை இருந்துக்கிட்டே இருக்குன்னா தினமுமே தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைங்க நான் வாரத்துக்கு 2 நாள் தான் குளிக்கிறேன், வாரம் ஒரு முறை குளிக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு சளி தொந்தரவு இருக்குங்க, சைனசைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உடல் உஷ்ணம் அதிகமானாலும் நமக்கு கபம் தொடர்பான நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதிகமான வியர்வை இருந்தாலும் நம்ம அடிக்கடி ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தாண்டி நமக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை இருந்தாலோ, லிவரில் நிறைய டாக்ஸின்ஸ் இருந்தாலோ அதற்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ உணவில் வந்து பார்த்தோம்னா அதிகமாக பீட்ரூட் சேர்த்து சாப்பிட்றது, அவரைக்காய் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொத்தவரங்காய் ரொம்ப முக்கியம், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, இது எல்லாமே உணவில் சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தலைமுடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். முக்கியமாக இந்த பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லை இருந்ததுன்னா இந்த மாதிரியான மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்கள். இதனோட முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இளம் வயதிலேயே நரைமுடி இருக்கும். ஸோ நரைமுடி பிரச்சனை இருக்கவங்க இந்த தைலத்தில் நெல்லிக்காய் சேர்த்து காய்ச்சி நம்ம தடவிட்டு வந்தாலும் நரைமுடி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். ஸோ வெயில் காலங்கள்லையும் சரி, அதிகமான குளிர்காலங்களையும் சரி, பொடுகு பிரச்சனை இருந்தால் தலைமுடி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உதிர்தல் அப்படின்ற பிரச்சனை இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான வழிமுறை என்னன்றதை இந்த பதிவில் பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.